இந்த தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறவில்லை என்றால் இந்தியாவில் நடக்கின்ற கடைசி தேர்தல் இதுவாகத்தான் இருக்கும் என்று தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் கவலை தெரிவித்துள்ளார். வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் டில்லிபாபு ஏற்பாட்டில் MKP நகர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய தலைவருமான பீட்டர் அல்போன்ஸ், காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் கோபண்ணா, பலராமன், பொன் கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய பீட்டர் அல்போன்ஸ், தேர்தலுக்காகவே ராமர் கோவில் விவகாரத்தை பிரதமர் மோடி கையில் எடுத்துள்ளதாக தெரிவித்தார்.
யாரிடமும் சொல்லுகின்ற போது நீங்கள் ராமருக்கு எதிரியா என்று நம்மளை பற்றி பரப்புகிறார்கள். நான் ஏதாவது பேச ஆரம்பித்தால் பீட்டர் அல்போன்ஸ் அப்படித்தான் பேசுவார், ஏனென்றால் அவர் கிறிஸ்தவர் என்று சொல்வார். வேறுபடுகிறார். அந்த அவசரம் என்னவென்று சொன்னால், நம்மை ராமரை காண்பித்து இந்த நாட்டு மக்களிடம் ஒரு வாக்கு பெற நினைக்கின்றார். வேட்பாளரே ராமர் தான். நீங்கள் எங்களுக்கு போடுகின்ற ஓட்டு எங்களுக்கு அல்ல, ராமருக்கு ஓட்டு போடுகிறீர்கள் என்பதை போல இந்த தேர்தலை அவர்கள் நடத்த நினைக்கிறார். இதை காங்கிரஸ் கட்சி அனுமதிக்க கூடாது, அனுமதிக்கப் போவதில்லை. கடைசி வரை நாம் உறுதியாக நின்று களத்தில் நின்று போராடுவோம். ஒரு தெளிவான அரசியல் நிலைப்பாட்டை காங்கிரஸ் பேரியக்கம் எடுத்திருக்கிறது. அந்த அரசியல் நிலைப்பாட்டை நாம் வலுவாக தொடர்ந்து பின்பற்ற வேண்டும். இன்னும் இந்த ஆட்சி மாற்றம் வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆட்சி மாற்றம் வந்த பிறகு மோடி அவர்கள் ராமர் கோவிலுக்கு என்ன செய்ய வேண்டும் நினைத்தார்களோ அதை விட 3 மடங்கு அதிகமாக வரக்கூடிய ஆட்சி செய்யும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள.